திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். அருள் தருமாயமும் அத்தனும் தம்மில் ஒருவனை ஈன்றவர் உள்ளுருமாயை திரிமலம் நீங்கி சிவா என்றோதும் அருவினை தீர்ப்பது அவ்வெழுத்தாமே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஆயமும் அத்தனும் தம்மில் என்று தொடங்கும் ஒரு பாடலை இப்பொழுது பார்க்க போகிறோம். அருள் புரிவதில் வேறுபட்டு இருக்கின்ற சக்தி கூட்டத்துடன் தலைவனாகிய சிவன் கலந்து ஜீவனின் உடலுடன் அதன் ஆன்மாவை பொருத்தி வைப்பான். இருந்தாலும் ஜீவனின் உடல் மாயையில் மூழ்கி இருக்கும். சிவாய என்று ஒளிவடிவாக சிவனை வழிபட்டால் ஜீவனை மாயையில் ஆழ்த்துகின்ற ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களும் அகன்றுவிடும். பிறவிக்கு காரணமான வினைகளும் வினை பயன்களும் அழிந்து போய்விடும். அரு வினைகளை தீர்ப்பது அருள் மிகுந்த ஐந்து எழுத்துக்கள் ஆகும் என்பதை உணரலாம். அருள் தரும் ஆயமும் அத்தனும் தம்மில் என்று கூறுகிறாரு. அருளை வாரி வழங்கும் தாயும் தந்தையும் தங்களுக்குள்ளே ஒன்றிணைந்து இருக்கிறார்கள். சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இணைந்தே இந்த பிரபஞ்சத்திற்கும் உயிர்களுக்கும் அருள் பாலிக்கிறார்கள். ஆயல் என்பது இங்கு அன்னை பராசக்தியை குறிக்கிறது. ஒருவனை ஈன்றவள் உள்ளுறும் மாயை என்று கூறுகிறாரே, ஒருவன் என்று சொல்லப்படுவது ஆன்மாவை, அதாவது உயிரை பெற்றெடுத்தவள் அந்த தாயாகிய சக்தி. அவளே அந்த ஆன்மாவுக்குள் மாயையாகவும் உரைகிறாள். இதுவே சித்தாந்தத்தின் நுட்பமான பகுதியாகும். அன்னை சக்தியே ஆன்மா பக்குவம் அடைவதற்காக தன்னை மாயை என்ற திரையாக மாற்றிக்கொண்டு ஆன்மாவை உலக அனுபவங்களில் பிணைக்கிறாள். நம்மை பிணைக்கும் மாயையும் அவளே, நம்மை விடுவிக்கும் அருளும் அவளே. திரிமலம் நீங்கி சிவாய என்று ஓதும். இந்த மாயை பிணைப்பால் உண்டான மும்மலங்களையும் நீக்குவதற்காக சிவாய என்று ஓத வேண்டும். பிணைந்தவள் அவளே என்றாலும் விடுபடும் வழியையும் அவளே காட்டுகிறாள் பாருங்கள். அந்த வழிதான் சிவாய என்ற ஐந்து எழுத்து மந்திரம். ஆன்மாவை பற்றி கொண்டிருக்கும் நீங்குவதற்கு மிக கடினமான கர்ம வினைகளையும் முழுமையாக தீர்க்கும் சக்தி அந்த சிவாய என்ற திரு எழுத்துக்களுக்கே உண்டு. சிவாய என்பது என்ன? வெறும் சொல் அல்ல. சி என்பது சிவனையும் வா என்பது சக்தியையும், அதாவது அருளையும் குறிக்கிறது. இந்த மந்திரத்தை சொல்லும்போது சிவனும் சக்தியும் இணைந்து நமக்குள் செயல்பட்டு நமது கொடிய வினைகள் யாவையும் மும்முலங் மும்மலங்கள் இருக்கிறது அதையும் அறுத்து எறிகிறார்கள். நமது தந்தையாகிய சிவனும் தாயாகிய சக்தியும் இணைந்தே நமக்கு அருள் தருகிறார்கள். அந்த தாயாகிய சக்தியை நம்மை பக்குவப்படுத்த மாயையாக மாறிவிடுகிறாள், நம்மை பிணைக்கிறாள். இந்த பிணைப்பிலிருந்து விடுபட்டு மும்மலங்களையும் கொடிய கர்ம வினைகளையும் அறுக்க ஒரே வழி என்ன? சிவாய என்ற மந்திரத்தை ஓதுவதுதான். அந்த மந்திரமே சிவனையும் சக்தியையும் இணைத்து நமக்கு விடுதலையை தருகிறது.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கைலாயத்தில் அத்தனாகிய சிவனும் ஆயம் ஆயமாகிய சக்தியும் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளான கோடிக்கணக்கான ஆன்மாக்களை பார்த்தனர். அந்த ஆன்மாக்கள் அறியாமை என்ற இருளில் தங்கள் தெய்வீக இயல்பை மறந்து கிடந்தன. அன்னை பராசக்தி சிவனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். என்ன சொன்னாள்? சுவாமி, நம் பிள்ளைகளை இப்படி ஒளி இழந்து கிடப்பதை காண சகிக்கவே இல்லை. அவர்கள் தங்கள் உண்மை சொரூபத்தை அறிய அவர்களுக்கு அனுபவம் தேவை. நான் ஒரு பெரிய விளையாட்டை தொடங்குகிறேன் என்றார். சிவன் புன்னகைத்தான். தேவி, உன் விருப்பம் போல் செய்யேன் என்றார். அன்னை சக்தி தன்னை ஒரு பெரிய மாயா சக்தியாக மாற்றிக்கொண்டு விட்டாள். அவள் அந்த ஆன்மாக்களை, அதாவது உயிர்களை அழைத்து அவர்களுக்கு உடல், புத்தி, உலகம் என பல கருவிகளை கொடுத்தாள். ஆன்மாக்கள் இந்த உலகத்திற்குள் பிறந்தன. ஆனால் அன்னை ஒரு நிபந்தனை விதித்தாள். பிள்ளைகளே, நீங்கள் இந்த உலகில் வாழும்போது நான் யார் என்பதை மறப்பீர்கள், என்னை மாயை என்று அழைப்பீர்கள். நீங்கள் நான், எனது இந்த உலகம் என்று மூன்று மலங்களால் கட்டுண்டு கிடப்பீர்கள் என்று கூறிவிட்டாள். அப்படியே தான் நடந்தது. ஆன்மாக்கள் பிறவி எடுத்தன. அவை இந்த உலகமே உண்மை என நம்பின. தங்களுடைய உண்மையான தாயையும் தந்தையையும் மறந்து விட்டன. பிறவி பெருங்கடலில் சிக்கி கொடிய கர்ம வினைகளால் துயருற்றன. அவை தங்களை விடுவிக்க கோரி அழுதன. அப்போது அந்த கதறல், அதாவது அப்போது அந்த ஆன்மாக்களில் ஒன்று என்ன கூறியது? ஜீவன் என்று பெயரிடுவோம். துயரத்தின் உச்சியில் நின்று கதறியது. ஓ, என்னை படைத்த தாயே, நீயே என்னை பிறப்பித்தாய், நீயே மாயையாக மாறி என்னை கட்டி போட்டாய், இந்த இருட்டிலிருந்து வெளிவர வழி இல்லையா என்று கதறியது. அந்த கதறல் கைலாயத்தில் இருந்த அன்னையின் இதயத்தை தொட்டுவிட்டது. அவள் அவள் கருணை உள்ளம் அல்லவா? அவள் ஒரு ஞான குருவின் வடிவில் ஜீவன் முன் தோன்றினாள். ஜீவன் குருவின் காலில் விழுந்து, சுவாமி, என்னை பிணைத்து இந்த மாயையிலிருந்து விடுபட வழிதான் என்ன என்றான். குரு சிரித்தார். மகனே, உன்னை பிணைத்தவளும் உன் தாயே, உன்னை விடுவிப்பவளும் அவள்தான். அவள் உனக்கு அளித்த பொம்மைகளால், பொம்மை என்ன உலகம், நீ விளையாடுவதை நிறுத்திவிட்டு அவளது உண்மையான பெயரை சொல்லி அழைத்தால் அவள் தன் மாயத்திரையை விலக்கிக் கொள்வாளப்பா என்று கூறினார். அவள் உண்மையான பெயர் என்ன என்று ஜீவன் ஆவலுடன் அந்த குருவை கேட்டான். அது ஷி வா ய என்று கூறினார். குரு விளக்கினார். ஷி என்பது உன் தந்தை சிவன், வா என்பது உன் தாயாகிய சக்தி அருள், ய என்பது நீ ஆகிய ஆன்மா. நீ சிவாய என்று ஓதும்போது தந்தையே தாயே எனக்கு அருள் புரியுங்கள் என்று கேட்கிறாய். ஜீவன் அந்த கணமே என்ன செய்தது? கண்களை மூடி நம்பிக்கையுடன் சிவாய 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 என்று ஓதத் தொடங்கினான். அவன் சிவாய என்று சொல்ல சொல்ல அவனை பிணைத்திருக்கும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களும் கருகி சாம்பலாகிவிட்டன. அவனை பல பிரிவுகளாக தொடர்ந்த அந்த கொடிய கர்ம வினைகள் இருக்கிறதே, அது சங்கிலிகள், அந்த சங்கிலிகள் உடைந்து சிதறின. மாயத்திரை விலகியது. ஜீவன் இப்போது தன் முன் நிற்பது குரு அல்ல, தன் அன்னை பராசக்தியே என்பதை கண்டு கொண்டான். அவளுக்கு பின்னால் தந்தையாகிய சிவனும் புன்னகையுடன் நின்றிருப்பதை அவன் கண்டான். அன்னை சக்தியே மாயையாக இருந்த ஆன்மாவை பக்குவப்படுத்தி பின் சிவாய் என்ற மந்திரத்தின் மூலம் தானே அருளாக வெளிப்பட்டு ஆன்மாவை சிவனிடம் சேர்ப்பவள் என்பதை ஜீவன் கடைசியில் உணர்ந்து கொண்டான். அருள் தரும் மாயமும் அத்தனும் தம்மில் ஒருவனை ஈன்றவள் உள்ளுறும் மாயை திரிமலம் நீங்கி சிவாய என்று ஓதும் அருவினை தீர்ப்பதும் அவ்வெழுத்தாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.